Actress RAMYA PANDIAN மற்றும் லோவல் தவன் இந்த ஜோடிக்கு ரீசெண்டாக திருமணம் நடைபெற்று முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி அவங்க ஹால்டி செரிமனி ஃபங்க்ஷன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அவங்க ஃபேமிலியில். அந்த அழகான மொமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க RAMYA PANDIAN பார்க்கறதுக்கு. ஆல்ரெடி பார்த்துருந்தோம், இவங்க வந்து நார்த் இந்தியன் மேரேஜ் பண்ணிக்கிறதால நார்த் இந்தியாவில் ரிஷிகேஷில் தான் வந்து இவங்களோட மேரேஜ் நடந்துச்சு. ஸோ அதே பிளேஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹால்டி செரிமனி ஃபங்க்ஷனும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்னு எல்லாரும் ஒரே மாதிரி எல்லோ கலர் ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. டான்ஸ்லாம் பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்து பயங்கரமாக அவங்களோட பிஃபோர் மேரேஜை ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க RAMYA PANDIAN அவர்கள். மேரேஜ் வீடியோஸ்லேயே பார்த்துருப்போம் நம்ம RAMYA PANDIAN வந்து பார்த்திங்கன்னா ARUN PANDIAN sir வந்து விஷ் பண்ணும்போது பயங்கரமாக கண் கலங்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்பவே க்ளோஸ் இவங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மொத்த ஃபேமிலி மெம்பர்ஸும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்க மாதிரியான மூமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி RAMYA PANDIAN வந்து ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. லோவல் தவன் ஒரு யோகா இன்ஸ்ட்ரக்டர் நமக்கு ஆல்ரெடி தெரியும். யோகா செய்யறதுக்காக தான் வந்து RAMYA PANDIAN வந்து நிறையா ஃபங்க்ஷன்ஸில் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கும் போது, நிறைய இன்ஸ்டியூட்டும் போயிட்டு இருக்கும்போது தான் வந்து இவரை மீட்டப் பண்ணி அதுக்கப்புறம் நட்பு வந்து காதலாக மாறி இப்போ அவங்களோட லைஃப்பில் முக்கியமான ஸ்டேஜில் அவங்களோட மேரேஜும் வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. அவங்களோட ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா சென்னையில் நடக்க இருக்குது. அதை பற்றின அப்டேட்ஸும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கண்டிப்பாக வெளியிடுறோம். இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலியமாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.